நாம ரோபோக்கள், ட்ரோன்கள் இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் மிஷின்களை பார்க்கும்போது ஏதோ மேஜிக் மாதிரி தோணும் இல்லையா? ஆனா அது மேஜிக் இல்ல, அது சுத்தமான கணிதம். ஆமா, இந்த நவீன இயந்திரங்கள் பேசுற மொழி ரொம்ப துல்லியமான, ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கணித மொழி. வாங்க, இந்த மொழி எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இது கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒரு ஃபேக்டரியில ஒரு ரோபோவோட கை ஆயிரக்கணக்கான தடவை ஒரு மில்லிமீட்டர் கூட மிஸ் ஆகாம கரெக்டான இடத்துல சரியான வேகத்துல ஒரு வெல்டிங் வைக்குது. இது எப்படிங்க சாத்தியம்? வெறும் மெக்கானிக்கல் பாகங்களை வச்சு மட்டும் அதை பண்ணவே முடியாதே.
இதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப ஆழமானது. இன்ஜினியர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அந்த ரோபோவோட உலகத்தை, அதோட ஒவ்வொரு அசைவையும், ஒவ்வொரு ஃபோர்ஸையும், அதுல போற ஒவ்வொரு கரண்ட்டையும் கணித சமன்பாடுகளா, அதாவது மேத்தமேட்டிக்கல் ஈக்குவேஷன்ஸா எழுதுறாங்க. சரி, வாங்க, அந்த கணித உலகத்துக்குள்ள நாம ஒரு பயணம் போயிட்டு வருவோம். இந்த மிஷின்களோட ரகசியத்தை தெரிஞ்சுக்க நாம ஒரு இன்ஜினியரோட டூல் கிட்ட திறக்க போறோம். முதல்ல அந்த துல்லியத்தோட சவால் என்னன்னு பார்ப்போம். அப்புறம் அதுக்கான விதிகளை எப்படி எழுதுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் சிக்கலான சிஸ்டம்ஸ ஒரு டேஷ்போர்டு மாதிரி எப்படி மேனேஜ் பண்றதுன்னு கத்துக்கலாம். பிசிக்ஸ் எப்படி கம்ப்யூட்டர் கோடா மாத்துறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து என்ன நடக்கும்னு எப்படி கணிக்கிறாங்கன்னு பார்த்துட்டு, கடைசியா இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Mechatronics னா சும்மா மெக்கானிக்கல் பாகங்களோட கொஞ்சம் எலக்ட்ரானிக்ஸ சேர்க்கறது மட்டும் இல்ல, அது ஒரு சரியான காம்பினேஷன். மெக்கானிக்கல் சிஸ்டம்க்கும் எலக்ட்ரிக்கல் சிஸ்டம்க்கும் நடுவுல ஒரு அருமையான ஒருங்கிணைப்பு. இந்த ஒருங்கிணைப்புக்கு வழிகாட்டுறதே கணிதம் தான்.
நம்ம டூல் கிட்ல இருக்கிற முதல் டூல் என்ன தெரியுமா? மேத்தமேட்டிக்கல் மாடல்ஸ், அதாவது கணித மாதிரிகள். ஒரு ரோபோ கைய கண்ட்ரோல் பண்ணணும்னா முதல்ல அது எப்படி நடந்து கொள்ளும்னு நாம கணிக்கணும். இந்த கணித மாதிரிகள் தான் அந்த ரோபோக்கான ஒரு ரூல் புக் மாதிரி, இல்லனா அந்த விளையாட்டோட விதிகள் மாதிரி.
இன்ஜினியர்ஸ் ரெண்டு தனித்தனி உலகத்துக்கு ரூல்ஸ் எழுதணும். ஒரு பக்கம் அந்த ரோபோவோட பிசிக்கல் மூவ்மெண்ட், அதாவது நியூட்டனோட விதிகள். இன்னொரு பக்கம் அதை இயக்குற மோட்டார்களோட எலக்ட்ரிக் சர்க்கியூட், அதாவது கிர்காஃபோட விதிகள். இந்த ரெண்டு உலகத்துக்கும் தனித்தனி ரூல்ஸ் இருக்கு.
இந்த ரெண்டு தனித்தனி ரூல் புக்கையும் எது ஒன்னா சேர்க்குது தெரியுமா? அதுதான் அந்த மோட்டாரோட பிசிக்ஸ். மோட்டார்க்குள்ள போற கரண்ட் அதோட இயக்கத்தை உருவாக்குது. அதே சமயம் அந்த இயக்கம் ஒரு எதிர் மின்னழுத்தத்தை உருவாக்குது. இந்த எலக்ட்ரோ மெக்கானிக்கல் இணைப்பு தான் இந்த ரெண்டு உலகத்தையும் ஒரே சிஸ்டமா மாத்துது. இதுதான் மெக்கட்ரானிக்ஸோட இதயமே.
சரி, ஒரு மோட்டாருக்கு ரூல்ஸ் எழுதுறது ஈஸி தான். ஆனா பல மோட்டார்கள் கொண்ட ஒரு ட்ரோன் இல்லனா பல ஜாயின்ட்ஸ் இருக்கிற ஒரு காம்ப்ளெக்ஸான ரோபோவை யோசிச்சு பாருங்க. பல இன்புட், பல அவுட்புட். இந்த மாதிரி சிக்கலை எப்படி சமாளிக்கிறது? இங்க தான் நம்ம அடுத்த டூல் உள்ள வருது.
இப்போ நம்ம கிட்ட ஏகப்பட்ட ஈக்குவேஷன்ஸ் இருக்கு. எல்லாமே ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆயிருக்கு. வேகம் கரண்ட்ட பாதிக்குது, கரண்ட் டார்க்க பாதிக்குது, டார்க் வேகத்தை பாதிக்குது. அப்பாப்பா, இது ஒரு சிலந்தி வலை மாதிரி ரொம்ப காம்ப்ளெக்ஸா இருக்கு. இந்த சிக்கலான வலைப்பின்னல நாம எப்படி ஈஸியா புரிஞ்சுக்கிறது?
இந்த மொத்த குழப்பத்தையும் ஒரு ஒழுங்குக்கு கொண்டு வர இன்ஜினியர்ஸ் ஸ்டேட் ஸ்பேஸ் அப்படின்னு ஒரு பவர்ஃபுல்லான மெத்தடை யூஸ் பண்றாங்க.
இது ஒரு சிஸ்டமோட டேஷ்போர்ட் மாதிரி. ஒரு சிஸ்டமோட எல்லா முக்கியமான தகவல்களையும், பொசிஷன், வெலாசிட்டி, கரண்ட் எல்லாத்தையும் மேட்ரிக்ஸ், அதாவது அணிகள்னு சொல்ற ஒரு நீட்டான கட்டமைப்புல ஒழுங்குபடுத்துது.
இந்த டேஷ்போர்டோட பெரிய பிளஸ் பாயிண்டே இதுதான். இது நமக்கு ஐகன் வேல்யூன்னு ஒரு முக்கியமான நம்பரை கொடுக்குது. இது சிஸ்டமோட ஸ்டெபிலிட்டி ஸ்கோர் மாதிரி. இந்த ஒரு நம்பரை பார்த்தே நம்ம டிசைன் பண்ண ரோபோ ஸ்டேபிளா இருக்குமா இல்ல கண்ட்ரோல் இல்லாம ஆடுமான்னு நம்மால சொல்லிட முடியும். இது ஒரு சிம்பிளான பாஸ் ஃபெயில் டெஸ்ட் மாதிரி தாங்க.
நாம இதுவரைக்கும் பார்த்த ரூல்ஸ் எல்லாமே கண்டினியூவஸான உலகத்துல வேலை செய்யுது. ஆனா ரோபோவை கண்ட்ரோல் பண்ற மைக்ரோ கண்ட்ரோலர் ஒரு டிஜிட்டல் டிவைஸ். அது தனித்தனி ஸ்டெப்ஸ்ல தான் யோசிக்கும். அப்போ கண்டினியூவஸான பிசிக்ஸ் விதிகளை இந்த டிஜிட்டல் ஸ்டெப்ஸ்ல யோசிக்கிற ஒரு கம்ப்யூட்டருக்கு எப்படி புரிய வைக்கிறது?
இந்த டிரான்ஸ்லேஷன்ல முதல் ஸ்டெப் தான் லாப்லாஸ் டிரான்ஸ்ஃபார்ம். இத நாம இயற்பியல் உலகத்தோட தாய்மொழியினே சொல்லலாம். இது கால்குலஸ் மாதிரி ரொம்ப சிக்கலான சமன்பாடுகளை சால்வ் பண்றதுக்கு ரொம்ப சுலபமான ஆல்ஜீப்ரா சமன்பாடுகளா மாத்தி கொடுக்குது.
ஆனா கம்ப்யூட்டருக்கு லாப்லாஸ் புரியாது. அதனால நாம ஜி டிரான்ஸ்ஃபார்ம்னு இன்னொரு டிரான்ஸ்லேட்டரை யூஸ் பண்றோம். இது லாப்லாஸ் மொழியில இருக்கிற நம்ம பிசிக்கல் மாடலை எடுத்து மைக்ரோ கண்ட்ரோலர் புரிஞ்சுக்கிற டிஜிட்டல் மொழிக்கு மாத்துது. சொல்லப்போனா இதுதான் பிசிக்ஸ்க்கும் கோடிங்குக்கும் நடுவுல இருக்கிற ஒரு பாலம்.
இப்போ நம்ம கிட்ட ரூல்ஸ் இருக்கு, அது கம்ப்யூட்டருக்கும் புரியுது. ஆனா ஒரு செகண்ட்ல ஒரு சின்ன பகுதிக்கு அப்புறம் அந்த ரோபோ கை எங்க இருக்கும்னு நாம எப்படி துல்லியமா கணிக்கிறது? இதுக்கு எதிர்காலத்தை கணிக்க நமக்கு ஒரு கிறிஸ்டல் பால் வேணும் இல்லையா? அந்த கிறிஸ்டல் பால் தான் நியூமரிக்கல் சிமுலேஷன்.
இதுக்கு ஒரு சிம்பிளான வழி இருக்கு. அதுதான் ஆயிலர் மெத்தட். இது அடுத்த பொசிஷனை கணிக்க இப்போ இருக்கிற இடத்துல இருந்து ஒரு சின்ன ஸ்டெப்ப முன்னாடி எடுத்து வைக்கிற மாதிரி. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்லயும் ஒரு சின்ன எரர் வரும். நிறைய ஸ்டெப்ஸ் போகும்போது இந்த சின்ன சின்ன எரர் எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு பெரிய தப்பா மாறிடும்.
அதனால தான் இன்ஜினியர்ஸ் ரங்க கூட்டா 4 இல்லனா ஷார்ட்டா RK4னு சொல்ற ஒரு ஸ்மார்ட்டான மெத்தடை யூஸ் பண்றாங்க. இது கண்ணு மூடிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்காம அந்த ஸ்டெப்புக்குள்ளேயே 4 அலகலக இடத்துல சரிவை செக் பண்ணுது. இது ஒரு மலை ஏறுறவர் அடுத்த அடி வைக்கிறதுக்கு முன்னாடி தரைய 4 தடவை தட்டி பாக்குற மாதிரி. இதனால ரிசல்ட் ரொம்ப ரொம்ப துல்லியமா இருக்கு.
சரி, நம்ம டூல் கிட்ட ஓபன் பண்ணி ஒவ்வொரு டூலா பார்த்தாச்சு. இப்போ இது எல்லாம் சேர்ந்து எப்படி ஒரு மேஜிக்கை உருவாக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அப்போ இந்த மாடர்ன் மிஷின்ஸோட சீக்ரெட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது இந்த 3 சக்தி வாய்ந்த கணித தூண்கள் மேலதான் நிக்குது. இயற்கையோட விதிகளை விவரிக்க டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ், காம்ப்ளெக்ஸான சிஸ்டம்ஸை மேனேஜ் பண்ண லீனியர் அல்ஜீப்ரா, அப்புறம் இந்த விதிகளை கம்ப்யூட்டரை சால்வ் பண்ண நியூமெரிக்கல் அனாலிசிஸ்.
இது சும்மா கணக்கு போடுற விஷயம் மட்டும் இல்ல. இந்த கணிதத்துல மாஸ்டரா இருக்கிறதால தான் இன்ஜினியர்ஸ் சும்மா ட்ரையல் அண்ட் எரர் பண்ணாம ரொம்ப துல்லியமா டிசைன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுதான் ஹை பர்ஃபார்மன்ஸ் மிஷின்களை உருவாக்குறதுக்கான சாவி.
நாம இவ்ளோ நேரம் பேசினது எல்லாமே ஒரே ஒரு ரோபோ கைய பத்தி தான். இப்போ இதை யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு நொடியும் சுத்தி நடக்கிறத பார்த்து முடிவெடுக்கிற ஒரு செல்ஃப் டிரைவிங் காருக்கு பின்னாடி இருக்கிற கணிதத்தோட சிக்கல் எவ்ளோ பெருசா இருக்கும். அந்த உலகம் இன்னும் ஆழமானது, இன்னும் சுவாரஸ்யமானது.